வணக்கம் நட்புகளே. ஈரோட்டில் நடக்க போகிற மாநாட்டுக்கு டேட்டு கேட்டிருந்த வந்து டேட்டு தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்காக அவங்க கண்டிஷன்ஸ் அவ்வளோ கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப காமெடியாக இருக்குதுங்க. வர்றவங்க பேரெல்லாம் எழுதி கொடுக்கணுமா? பாண்டிச்சேரியில் பார்த்துக்கோங்க, ஐயாயிரம் பேர் தானே சொன்னீங்க, ஐயாயிரம் பேருக்கும் கியூஆர் கோடு கொடு. அடையே ஐ உறுப்பினர்களுக்கு தான்டா கியூஆர் கோடு வச்சு ஒரு ட்ரெண்டாக உருவாக்கி விட்டாரு. முடிஞ்சால் நீ ஈயடிச்சங்காப்பி அடிக்கிற எல்லாத்துலேயும் உன்னோட உறுப்பினருக்கும் ஒரு கியூஆர் கோடு கொடு. மாநாட்டுக்கு வர்றவனுக்கு எதுக்குடா கியூஆர் கோடு? ஆ இவங்கெல்லாம் இப்படி ஆடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுக்கு வர்ற இளைஞர்களுக்கு எதுக்குடா கியூஆர் கோடு? அந்த காலத்தில் அப்படி தான் நடத்திக்கிட்டு இருந்தியா உன் மாநாட்டில்? இல்லை திமுக மாநாடு கரூரில் நடந்துச்சே, எத்தனை பேர் வாழைத்தார் ரத்தாங்க அப்படின்னு ஐடி கார்டு வச்சுருக்கியா நீ? கண்டுபிடிச்சிருவியா? எத்தனை பேர் உள்ளே உட்காந்து சீட்டு விளாண்டாங்கன்னு கண்டுபிடிச்சிருவியா? அப்போது விஜய் மாநாடு, விஜய் ரோட் ஷோ பண்ணாலே அது மாநாடு தான் அப்படின்னு நீதிமன்றமே சொல்லுது. இன்னைக்கு அதே நீதிமன்றம் என்ன கேட்குது? மாநாட்டில் கலந்துக்கிறவங்க பேரெல்லாம் எழுதி கொடு. எழுதி கொடுத்துருவோம், ஆதார் கார்டோட எழுதி கொடுத்துருவோம். உட்காந்து செக் பண்ணிடுவியா? இப்போ ஒரு கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போகிறோம், உள்ளே இருக்க பூசாரியா செக் பண்ணுவார்? இல்லை போகிற பக்தன் செக் பண்ணுவானா? வாசலில் நின்று போலீஸ் தானே செக் பண்ணுற. அதே மாதிரி நாங்கள் எங்களோட ஐடி கார்டு எல்லாமே கொடுக்குறதுக்கு தயார். எங்களை செக் பண்ணி கரெக்டாக உள்ளே விடணும். உள்ளே திமுககாரன் எவனும் உள்ளே வரக்கூடாது, அதையும் நீ தான் செக் பண்ணணும். ஏன்னா இந்த போன தடவை பவுடர் டப்பா ஒன்று மாநாட்டில், மதுரை மாநாட்டில் உள்ளே நுழைஞ்சிட்டு அடி வாங்கிட்டு போணுச்சு. அந்த மாதிரி யாரையும் உள்ளே விடக்கூடாது, அதுவும் நீ தான் செக் பண்ணணும். இவ்வளோ நிறைய இருக்குது ப்ராசஸ்ஸு. எங்கள் பேரெல்லாம் இ இளைஞர்களே, டிவிகே மெம்பர்ஸ், டிவிகே ஓட்டு போடுற அத்தனை பேரும் அவன் அவன் பேப்பரை, ஆதார் கார்டு எல்லாமே கொடுப்பான். நீ தான் கலெக்ட் பண்ணணும், நீ தான் செக் பண்ணணும். அத்தனை பேப்பரையும் பண்டல் பண்டலாக வரும். செக் பண்ணிடுவியா பேர்களை? பேர் எழுதி கொடுக்க முடியாதுன்னு செங்கோட்டையன் சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், எழுதி கொடுப்போம். எழுதி கொடுத்தா நீ தான் வாங்கி செக் பண்ணணும். இது புது ட்ரெண்டாக இருக்குண்ணே, அண்ணே, இது புதுசாக இருக்குது.